வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் ஆயுதங்களை செயல்படுத்திய மாணவருக்கு 5 ஆண்டுகள் சிறை. சுவிஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். ஸ்வீடன் பேருந்து விபத்து திட்டமிட்ட தாக்குதல் அல்ல. ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் தாக்குதல். பிபிசியிடம் $5 பில்லியன் இழப்பீடாக கோரவுள்ளேன் ட்ரம்ப். உக்ரைன் தாக்குதலை அடுத்து நோவோரோஸ்கில் ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி தற்காலிகமாக நிறுத்தம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏற்க முடியாத புலம்பெயர்தல் விதிகள் எதிர்க்கும் போலந்து, ஹங்கேரி. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் ஆயுதங்களை செயல்படுத்திய மாணவருக்கு 5 ஆண்டுகள் சிறை. பிரான்சின் எசோன் பகுதியில் 22 வயதான மாணவர் மாத்தியோ தனது தாயின் அபார்ட்மெண்டில் எச்சரிக்கை துப்பாக்கிகள் போன்ற கொல்லாத ஆயுதங்களை உண்மையான கொல்லும் ஆயுதங்களாக மாற்றியமைத்ததற்காக எவ்ரி குர்குரோனன்ஸ் நீதிமன்றத்தால் 18 மாதங்கள் நிபந்தனைக்கு உட்பட்ட 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தானே கற்றுக்கொண்ட திறமையால் நுணுக்கமான ஆயுத மாற்றங்களை செய்த இவர் இதை ஒரு பொம்மையாக கருதி செயல்பட்டார் என நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இந்த செயல்கள் அவரின் தனிப்பட்ட ஆர்வமாக தொடங்கினாலும் பின்னர் சட்டவிரோதமான மற்றும் ஆபத்தான ஆயுத மாற்றங்களாக மாறிவிட்டன. அவருடன் இணைந்திருந்த 2 மறு விற்பனையாளர்களும் சமூக வலைதளங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை கண்டுபிடித்ததற்காக கடும் சிறை தண்டனைகளை பெற்றனர். மற்ற தொடர்புடையவர்கள் அனைவரும் 6 மாதங்கள் நிபந்தனையுடன் இருந்து 18 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் 20,000 யூரோ வரை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் ஆயுத ஆர்வம் குற்றமல்ல, ஆனால் அதிலிருந்து லாபம் பெற சட்டத்தை மீறுவது உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கும் ஒரு தீவிர அபாயம் என வலியுறுத்தியுள்ளது. சுவிஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். சுவிஸின் லூசன் ட்ரையன்ஜன் விமான நிலையத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. நேற்று 12:15 மணிக்கு சற்று முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றது. ஒற்றை இயந்திர விமானம் எதிர்பாராத விதமாக தரையிறங்க தொடங்கியது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டது. விமானி உள்ளிட்ட 4 பயணிகள் விமானத்தில் இருந்தனர். ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ட்ரையன்ஜன் பிராந்திய தீயணைப்பு படை, சர்சி பிராந்திய தீயணைப்பு படை, ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் மீட்பு ஹெலிகாப்டர் போன்ற அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தன. பாதுகாப்பாக தரையிறங்கிய பின்னர் விமானத்தில் இருந்தவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன. அவசர நிலைக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சுவிஸ் போக்குவரத்து பாதுகாப்பு புலனாய்வு வாரியம் மற்றும் பெடரல் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை தொடங்கியுள்ளன.
ஸ்வீடன் பேருந்து விபத்து திட்டமிட்ட தாக்குதல் அல்ல. ஸ்வீடனின் தலைநகர் ஸ்டாக்ஹோமில் பேருந்து ஒன்று பொதுமக்கள் மீது மோதிய சம்பவம் ஒரு விபத்து என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. நேற்று மதிய வேளையில் நடந்த சம்பவத்தில் 3 பேர் மாண்டனர், மேலும் மூவர் காயமடைந்தனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று காவல்துறை கூறியது. விபத்து தொடர்பில் கைதான பேருந்து ஓட்டுநர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதாகவும் சொல்லப்பட்டது. அவரின் விவரங்களும் மாண்டவர்களின் விவரங்களும் வெளியிடப்படவில்லை. சம்பவம் குறித்து பிரதமர் உல்ப் கிறிஸ்டர்சன் எக்ஸ் தளத்தில் வருத்தம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் தாக்குதல். ரஷ்யாவின் இரண்டாம் மிகப்பெரிய மற்றும் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நோவோரோசிஸ்க் மாகாணத்தில் அமைந்துள்ள அந்நாட்டின் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது நேற்று முன்தினம் நள்ளிரவு உக்ரைன் ராணுவம் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அங்குள்ள எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் விநியோகிக்கும் மிகப்பெரிய குழாய்கள் ஆகியவை சேதமாக்கப்பட்டு அந்த எண்ணெய் மையம் முழுவதும் தீப்பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. இத்துடன் ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு ஏவுதளத்தின் மீதும் உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நெப்டியூன் மற்றும் பிளமிங்கோ ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். இருப்பினும் இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவின் எந்த பகுதியின் மீது நடத்தப்பட்டன எனும் தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ரஷ்யாவின் போருக்கு உதவும் முக்கிய கட்டமைப்புகளை குறிவைத்தே நடத்தப்பட்டதாக உக்ரைன் அதிகாரிகள் கூறியுள்ளனர். பிபிசியிடம் $5 பில்லியன் இழப்பீடாக கோரவுள்ளேன் ட்ரம்ப். பிரிட்டிஷ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தனது உரையை வெட்டி ஒட்டி தவறான கருத்தை வெளிப்படுத்தியதற்கு பிபிசி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டபோதும் இழப்பீடு வழங்க மறுத்தது. இதனை அடுத்து பிபிசி மீது 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தொடக்கம் 5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை இழப்பீடு வழங்க வழக்கு தொடரவுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் வழக்கை அடுத்த வாரம் தொடங்க உள்ளதாகவும் ட்ரம்ப் ஏர்போஸ்ட் 1 விமானத்தில் புறப்படுவதற்கு முன் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தெரிவித்தார். பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரிடம் பிபிசி பிரச்சனையை எழுப்பப் போவதாக ட்ரம்ப் கூறினார். நான் இந்த வார இறுதியில் அவருடன் பேசப் போகிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டார். அண்மையில் அவர் எனக்கு தொலைபேசி அழைப்பை செய்தார். பிபிசியின் செயலால் அவர் மிகவும் வெட்கப்படுகிறார் என்று ட்ரம்ப் கூறினார்.
உக்ரைன் தாக்குதலை அடுத்து நோவோரோஸ்கில் ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி தற்காலிகமாக நிறுத்தம். உக்ரைன் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து கருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய ரஷ்ய துறைமுகமான நோவோரோஸ்கில் இருந்து மேற்கொள்ளப்படும் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை ரஷ்யா தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. உக்ரைன் கடற்படையின் தாக்குதல்கள் அல்லது ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நோவோரிஸ்க் துறைமுகம் கசகஸ்தான் மற்றும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை சர்வதேச சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யும் முக்கியமான பாதையாகும். துறைமுகத்தின் கப்பல் போக்குவரத்து மற்றும் ஏற்றுமதி வசதிகளின் பாதுகாப்பு முழுமையாக உறுதி செய்யப்படும் வரை ஏற்றுமதி இடைநிறுத்தம் தொடரும் என்று அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த தற்காலிக ஏற்றுமதி நிறுத்தம் ஏற்கனவே ஸ்திரமற்று காணப்படும் உலகளாவிய எரிபொருள் சந்தையில் மேலும் சில தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏற்க முடியாத புலம்பெயர்தல் விதிகள் எதிர்க்கும் போலந்து, ஹங்கேரி. ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய மற்றும் இறுக்கமான குடியேற்ற விதிகள் மற்றும் புகலிட கொள்கை தொகுப்பு தொடர்பில் பல உறுப்பு நாடுகள் அதிருப்தி தெரிவித்துள்ளன. குறிப்பாக போலந்து மற்றும் ஹங்கேரி ஆகிய நாடுகள் இந்த விதிகளை ஏற்க முடியாதவை என்று கூறி அவற்றை எதிர்த்து சட்ட ரீதியான சவால்களை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தால் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த புதிய விதிகள் உறுப்பு நாடுகளுக்கிடையே புலம்பெயர்ந்தோரின் சுமையை பகிரும் கட்டாய பொறிமுறையை அறிமுகப்படுத்துகின்றன. அதிகளவில் குடியேற்றவாசிகள் வரும் நாடுகளுக்கு உதவுவதற்காக மற்ற நாடுகள் ஒன்று குடியேற்றவாசிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு சமமான பங்களிப்பை செலுத்த வேண்டும். போலந்து மற்றும் ஹங்கேரி ஆகிய நாடுகள் இந்த கட்டாய பங்களிப்பு முறையை கடுமையாக எதிர்க்கின்றன. போலந்து பிரதமர் புதிய விதிகள் இறையாண்மைக்கு எதிரானது எனவும் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் விமர்சித்துள்ளார்.